சார், இன்றைய பீடு சமையலில் நம்ம வந்து ஒரு பரங்கி பிஞ்சு வாங்கிட்டு வந்தேன். அந்த பரங்கி பிஞ்சுக்கு இறால் குழம்பு நல்லாயிருக்கும். அதனால் இறால் குழம்பு, ஒரு வெங்காய ரசம், பாவக்காய் வறுவல், பாவக்கொடி அழகாக பந்தலில் ஏறி இருக்கு பாருங்க. இது ஒரு கேட்டை வச்சுருக்கோம். இது மிதி பாவை சூப்பராக ஏறி வந்திருக்கு. வச்சுருக்கேன். பாவக்காய் மிதி பாவக்காய் வறுவலுக்கு கொஞ்சம் புளி ஊற போட்டாச்சு, அரிசி களைஞ்சி வச்சாச்சு, எண்ணெய் சட்டி போட்டாச்சு, ஒலை போட்டாச்சு. முன்னாடியே அரிஞ்சு வாஷ் பண்ணி வச்சாச்சு மிதி பாவக்காய். கொஞ்சமாக ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு புளி, உப்பு ஒரு ஸ்பூனு, சின்ன ஸ்பூனால் மஞ்சள் பொடி போட்டுக்கிட்டு இதை வேக வைக்க போகிறோம். மூணு விசில் விட்டுற போகிறோம். சும்மா கொஞ்சமாக தண்ணி அடியில் போட்டுருக்கோம். ஒரு சின்ன கட்டி வெல்லம் பாவக்காங்கிறதுனால, ரெண்டு ஸ்பூனு மிளகாத்தூள். அப்படியே விசில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி ரொம்ப வைக்க வேண்டாம், அடி பிடிக்காத அளவுக்கு வச்சா போதும். மஞ்சள் பொடி கால் ஸ்பூனு. அப்படியே மூடி ஒரு விசில் அல்லது ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இறால் குழம்புக்கு எண்ணெய் சுட்டுக்கிட்டு இருக்கிறதுக்குள்ள நம்ம புளி கரைச்சிக்கலாம். காலையிலே புளி ஊற போட்டு நல்லா ஊறி இருக்கு. சும்மா ஒரு ஐம்பது கிராம் ஊற போட்டேன். ஒரு கிலோ இறால் மொதல் களை எடுத்துட்டு மறுகளை அரிசி களைஞ்சதை எடுத்து வச்சுருக்கேன். இதை வச்சா தான் குழம்பு நல்லாயிருக்கும். வெறும் தண்ணியில் கரைச்சா அவ்வளோ குழம்பு நல்லா இருக்காது. வெந்தயம் ஒரு ஸ்பூனு, கறிவடகம் ஒரு ஸ்பூன், வெங்காயம், கருவேப்பிலையும் போட்டாச்சு. நல்லா வதங்கட்டும் ப்ரௌன் கலர். குழம்பு கரைச்சாச்சு. ரெண்டு ஸ்பூனு உப்பு, தனி மிளகாத்தூள் ஒரு மூணு ஸ்பூனு, குழம்பு மிளகாத்தூள் ஒரு மூணு ஸ்பூனு. நாங்கள் காரம் கொஞ்சம் அதிகமாக சாப்பிடுவோம், அதனால தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறோம். தாளிச்சாச்சு. அப்படியே மிக்ஸ் பண்ணி மூடி கொதிக்க விட்டுருவோம். பாவக்காய் வறுவலுக்கு ரெண்டு ஸ்பூனு நல்லா குழம்புக்கு அரிஞ்சு வச்ச ரெண்டு தக்காளி, பாவக்காய் வறுக்க ஒரு ஐம்பது வெங்காயம். பாவக்காய் ரெண்டு விசில் வச்சு எடுத்தாச்சு. சூப்பராக வெந்துட்டு பாருங்க. நம்ம பாவக்காயும் அதில் அப்படியே போட்டுற வேண்டியது. மூடி வச்சிருவோம் பாவக்காவை. ஒரு எலுமிச்சங்காய் அளவு புளி போட்டிருக்கேன் வெங்காய ரசம் வைக்கிறதுக்கு. அதையும் கரைச்சிருவோம். குழம்பு கொதிச்சுட்டு இறாலு குழம்புக்கு பரங்கிக்காய் அந்த மாதிரி அரிஞ்சிட்டு வந்திருக்கேன், போட்டுருவோம். அப்படியே காய் வேவட்டும், அப்புறமா இறால் போடலாம். வெங்காய ரசத்துக்கு மஞ்சப்பொடி, சின்ன ஸ்பூனால் ரெண்டு ஸ்பூனு உப்பு. வெங்காய ரசத்துக்கு நல்லெண்ணெய் தான் ரெண்டு ஸ்பூனு போட்டிருக்கு. மல்லித்தூள் ஒரு அரை ஸ்பூனு. அது வந்து லைட்டாக ஒரு கொஞ்சமாக, ரொம்ப போடக்கூடாது. வெங்காய ரசத்துக்கு தனி மிளகாத்தூள் கொஞ்சோண்டு. வெங்காய வெந்தய ரசத்துக்கு அரை ஸ்பூனு வெந்தயம், கொஞ்சமாக கறிவடகம். இது நல்லா வெடிக்கட்டும். பட்டை மிளகாய் கொஞ்சம் நிறையா போடணும். இது கூட நறுக்கி வச்ச ஒரு நல்ல சின்ன வெங்காயம் ஒரு ஐம்பது கிராம், ஒரு கொத்து கருவேப்பிலை. கத்திரிக்காய் நல்லா வெந்து வந்துருச்சு. மாங்காய் ஒரு நாலு துண்டு. மாங்காவும் லேசாக போட்டு அரை வேக்காடு வந்துட்டு அப்படியே நம்ம இறாலை போட்டுருக்கோம். நமக்கு இறால் போட்டால் கொஞ்சம் தண்ணி விடும், அதனால நம்ம திக்காக குழம்பு கரைச்சிக்கணும். வெங்காய ரசத்துக்கு லேசாக வதக்கி கொட்டிடக்கூடாது. இந்த மாதிரி நல்லா வதக்கி கொட்டினாதான் வெங்காய ரசம் வாசமாக இருக்கும். வெங்காய ரசம் நல்லா கொதிச்சு வரணும். நுர கட்டுனா பத்தாது. இது வந்து நல்லா கொதிக்க விடணும். அப்படியே மூடி வச்சிடணும். பாவக்காய் ரெடி ஆகிட்டு ரெண்டு கொத்து கருவேப்பிலை, அவ்வளோதான். அப்படியே ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடுவோம். பாவக்காய் ரெடி ஆயிடுச்சு. அப்படியே வேர்வை தண்ணி தொட்டாமல் கரண்டியை போட்டு அப்படி தூக்கி வச்சு சூப்பராக பரங்கிக்காய் இறால் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஒரு மாங்காய் வந்து அரை பழமாக இருக்குது, நறுக்கவே முடியல கொஞ்சம், அதனால அப்படியே ரெண்டு கண்டம் இந்த குழம்புல போட்டு சாப்பிட்டா எங்களுக்கு பிடிக்கும், அதனால ரெண்டு போட்டிருக்கேன். அப்படியே செத்த நேரம் ஒரு கொதி கொதிச்சா போதும். வெங்காய ரசமும் சூப்பராக கொதி வந்துட்டு இந்த வெங்காயம் இந்த மிளகாலாம் இப்படி இந்த மாதிரி கொதிச்சு தான் இறங்கணும். அது கூட ஒரு புடி மல்லித்தழை, அவ்வளவுதான். ரசத்தையும் நம்ம ரெடி ஆகிட்டு ஆஃப் பண்ணிவிடுவோம்.
இறால் குழம்பும் பரங்கிக்காய் இறால் குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அப்படியே நம்ம நிறுத்தி வச்சிட வேண்டியதுதான். குழம்புல கொஞ்சம் பச்சை கொத்தமல்லி போட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வீடு சமையல் ரெடி ஆயிடுச்சு. இன்னை இன்னைய சமையல் வந்து வெங்காய ரசம், பாவக்காய் வறுவல், இறால் குழம்பு, பரங்கிக்காய் இறால் குழம்பு. ஆரம்பிக்கும் போது நம்மளுடைய பீடு சமையல் பன்னெண்டு ஐம்பத்தி அஞ்சுக்கு ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ வந்து ஒன்று நாற்பத்தி மூணுக்கு முடிச்சாச்சு. ஒரு இறால் குழம்பு, ரைஸு, வெங்காய ரசம், பாவக்காய் வறுவல், மோர், அவ்வளோதான்.